ஒரு பட்டிமன்றத்துல ஒரு நாலு பேரை அறிமுகப்படுத்தணும்னா யாராவது ஒருத்தர் லைட்டா அப்படி சொதப்புவாங்க. ஆனா யாருமே சொதப்பாம ஒரு மிகச்சிறந்த நிகழ்ச்சியா அமைஞ்சதுன்னா அது உண்மையாவே நாட்டாமங்கலம் பட்டிமன்றம் தான். நாலு பேருமே நாலு மிக சிறப்பு. விடு, நான் தான் இப்ப பேசுறேன், நான் உட்காரேன். என்னப்பா பிரச்சனை? அதான் அதான் உட்காரு. வீட்டுக்கு போகணும்ல, பொண்டாட்டி தான் சோறு போடணும். போட மாட்டாளா? உட்கார் உட்கார். ஐயோ ஐயோ, எவ்வளவு சிரமம் உலகத்துல. ரொம்ப கஷ்டம் எதுன்னா இந்த நடுவர் சீட்ல உட்கார்ந்து அவ்வளவு அழகா. உண்மையாவே மனைவி என்கிற கேரக்டருக்கும் கணவன் கேரக்டருக்கும் ஒரு வித்தியாசம் இல்லையா? கல்யாணம் ஆன புதுசுல புருஷன் முன்னாடி அவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஒண்ணு இல்லை, இங்க இருந்து இப்ப ஈரோடு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. கல்யாணம் ஆன புதுசுல ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல பஸ்ல சீட்டு இல்லைன்னா ஏற மாட்டாங்க. கல்யாணம் ஆன புதுசுல ஏய், இறங்க. அடுத்த பஸ் வரட்டா ஒரு ஆறு மாசம் ஆகட்டும், நீ அங்க உட்காரு, அதான் இடம் இருக்குல்ல, நாங்க உட்கார்றேன். ஒரு மூணு வருஷம் ஆகும், மொத பஸ்ல போ, அடுத்த பஸ்ல வார, ஒரு பத்து வருஷம் ஆகட்டும். ஏன் நீ மட்டும் போனா பத்தாதா, நானும் பின்னாடியே வரேன். கல்யாண புதுசுல பொண்டாட்டி அப்படி பேசுவான். உன் கண்ணு இருக்கே, கண்ணு திராட்சை மாதிரி, கண்ணம் மாம்பழ கண்ணம், கால்கள் வாழை தண்டு. அது மட்டும் என்ன, நீங்க உள்ள மட்டும் நான் மார்பெல்லாம் விரிஞ்சு அப்படியே ஆழக மாதிரி அழகா இருக்கீங்க. ஒரு ஆறு மாசம் ஆகட்டும், இந்த கண்ணு திராட்சைன்னு சொன்னானே அவன் தான் போட்டி முட்டை கண்ணி முண்டை கண்ணி. இந்த மார்லாம் விரிஞ்சு அழகா இருக்குன்னு சொல்லிச்சு. அந்த மாதிரி தான் போயா டொக்கு எருமா மாடு சண்டை நடக்கும். கல்யாண புதுசு சொல்லுவான், நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைம்மா. ஒரு வருஷம் ஆகட்டும், அவளை ஒண்ணு நீ இருக்கணும், நான் இருக்கணும். நானே ஒருத்தரை பார்த்து கேட்டேன், நான் ஒரு மணி கட்டிட்டு படாத பாடுபடுறேன், நீ எப்பறம் ரெண்டை கட்டி சமாளிக்கிறேன் சொன்னா பாரு ஒரு பாயிண்ட். ஒன்னை கட்டினா நம்ம கூட சண்டை போடுமாப்ல, ரெண்டை கட்டி விடு, அது ரெண்டு சண்டை போட நம்ம ஃப்ரீ ஆயிடலாம். ஒரு விஷயம் சொல்லவா? உங்க அனலட்சுமி சொல்லும்போது சொன்னாங்க, மனைவி இருக்கும் போது வரைக்கும் அவங்க அருமை நமக்கு தெரியாது. மனைவி இல்லைன்னா அவங்க அருமை தெரியும். ஏன் தெரியுமா? சோறு போட ஆள் தெரியாது. எங்க என்ன சாப்பிடலாம்னு யோசிக்கிற கணவன் மனைவி இல்லைன்னா எங்க சாப்பிடலாம்னு யோசிக்க. யாரும் கூட்டு வந்தா என்ன பண்ண மாட்டாங்க, அது மாதிரி கொண்டு வந்து போடுவாங்களா? யோசிச்சு பாருங்க. மனைவி மனைவி இருக்க மாதிரி வேற யாரா இருப்பாங்க சார்? நான் இன்னும் ஓப்பனா சொல்றேன் சார், நீங்க ஜெயிச்சா உங்க கூட உங்க நண்பர்கள் அத்தனை பேர் இருப்பாங்க சார். நீங்கள் தோற்று போனால் உங்க கூட இருக்க ஒரே உறவு உங்கள் மனைவியை தவிர உலகத்துல வேற யாருமே இருக்க. தோத்துட்டீங்கன்னு வச்சுக்க லைஃப்ல, இருமாமா நான் பாத்துக்கிறேன்னு அது ஒரு பாட்டுல சொன்னா. இப்ப அயோத்தின்னு ஒரு படம் வந்து, காற்றோடு பட்டம் போல காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், எப்போதும் கண்ணாமூச்சியா, அட இப்போது இம்மண்ணில் நான் தான் சாட்சியா. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போ. பக்கத்தில் வாழும் போது உன்ன காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். ஐயா ஐயா உட்காரியா, ஐயா போட்டு உயிரை வாங்குறேன். உட்காரு. நாளை காலைல நீயே தெளிவா இருக்கல. விஷயம் என்னன்னா, இது மனைவி. பெண்ணொரு விஷயம், ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் நம்ம ஊர்ல இருக்கிற ரிலேஷன்ஷிப் மாதிரி உலகத்துல வேற எங்கேயுமே இருக்காது சார். நல்லா நினைச்சு பாருங்களேன். ஒரு பண்டிகை நாள் துணி எடுக்க போறாங்க கடைக்குன்னு வச்சுக்கலேன். அம்மா என்ன பார்க்க தெரியுமா? துணி விலைய பார்க்கும். பத்தாயிரம் ரூபாய் வச்சிருக்கான், பொண்ணுக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும், பையனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். அப்படிதான் அம்மா கணக்கு போடும். அப்பா அப்படி பார்க்க மாட்டார், துணி விலைய பார்க்க மாட்டார், பெண் மன நிலையை பார்ப்பார். என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா வாங்கி கொடுறாத, அதான் அப்பா. இன்னொன்னு சொல்லவா, தரகர் வந்து மாப்பிள்ளை பார்க்கும் படம் நிகழும். மாப்பிள்ளை சிவப்பான் தான் அம்மா பார்க்கும். என் பெண்ணின் கண்ணம் சிவக்கிறதா என்றுதான் அப்பா பார்ப்பார். என் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கான்னு தான் பார்ப்பார். கல்யாணம் நடக்கும், நகை போட்டுருக்கும் அந்த புள்ள. வாசல் வரை வந்து அம்மா சொல்லும், நகை பத்திரம் நூறு பவுனு கழட்டி கழட்டி கொடுத்துறாத. இதான் அம்மா. அப்பா நகையை பார்க்க மாட்டார். மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டு சொல்லுவார், என் பொண்ணு பத்திரம்பா. பொண்ணுதான் அவருக்கு வேணும், நகை முக்கியம் இல்ல, பொண்ணுதான். கல்யாணம் நடந்து ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துல அந்த அந்த அம்மா என்ன எதிர்பார்க்க தெரியுமா? என் மகள் வயிற்றுக்குள்ள ஒரு சிசு வந்து விட்டதான்னு பார்த்தா அது அம்மா. அப்பா அப்படி பார்க்க மாட்டாரு. என் மாப்பிள்ளை என் பொண்ணை நல்லா வச்சிருக்கிறாரான்னு பார்த்தாதான் அப்பா. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன், இந்த அம்மா அப்பா இல்லாத ஒரு காலம் அந்த பெண்ணுக்கு இருக்கும். அன்னைக்கு அம்மாவை நினைத்தால் அந்த குழந்தைக்கு அழ தோன்றுகிறது, அப்பா என்கிற தெய்வத்தை நினைத்தால் தொழ தோன்றுகிறது. அவர்தான் அப்பா. அப்பா யாருக்கும் அழுக மாட்டார் சார், யாருக்கும் தெரியாது சார் அவர் கண்ணீர். யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீரு, அதுக்கு தாண்டா அவருக்கு அப்பான்னு பேரு. யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது அப்பா கண்ணீர். அப்பா அப்படி, மனைவி இப்படி, ஒரே ஒரு அம்மா. அம்பேத்கரை பத்தி பேசுவதுதான் மிக சிறப்பான விஷயம்.
யோசிச்சு பாருங்க. நான் ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன் சார். இரவு பன்னெண்டு மணிக்கு மேல அந்த வேலைக்காரன் பிளாஸ்க்ல பால் ஊத்தி வச்சுட்டு அம்பேத்கர் சார் வீட்டுல, எப்பயுமே நீங்க பாலை குடிக்காம அப்படி எப்படி வச்சு வேஸ்ட் பண்ணிடுறீங்க. காலையில வந்து பாப்பேன், பால் குடிச்சிருக்கணும் தூங்குறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். காலைல வந்தான், பால் குடிக்கல, அப்பயும் அப்படியே இருந்துச்சு. இவ கேட்டான், பால் குடிக்கணும்னு சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னு அவன் கேட்டான். நீ என்ன சொன்னேன்னு கேட்டார். தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிச்சிட்டு தூங்குங்கன்னு சொன்னேன், நான் தான் இன்னும் தூங்கவே இல்லையேப்பான்னாரு. தூங்கினா தானே பால் குடிச்சு தூங்குனா, நான் இன்னும் தூங்கவே இல்லையா. அப்ப ஒரு மனிதன் எத்தனை ஆண்டு காலத்தின் உழைப்பு இல்லையா? அத காவேரி என்ன கங்கை என்ன பேரு வச்சானால் எங்க தண்ணி எல்லாம், காவேரி என்ன கங்கை என்ன பேரு வச்சானால் எங்க தண்ணி எல்லாம் ஒண்ணுதான். ஆளாளுக்கு இங்க சாதி இங்க சொல்லி வச்சானால் எங்க சாதி எல்லாம் ஒண்ணுதான். பாண்டியிலே பாண்டியிலே நம்ம பாரதியார் இருந்தார், பக்கத்திலே ஒரு தந்தவன் அழைச்சார், பூநூலு தான் நீ போடுனார், அவர் மையர்னு வெளுத்து வாங்கினார். எடுடா தம்பி மேலாம் கொஞ்சம் எதமா போடு தாளம், உன்னை சொல்லி குத்தமில்லை யாரு. இப்படி உழைச்சிருக்காங்க, அம்மாக்கெல்லாம் இப்படி உழைச்சிருக்காங்க, மனைவி எல்லாம் இப்படி உழைச்சிருக்காங்க. யாருக்கு தான் சார் தீர்ப்பு சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டா, குடும்பத்தின் பிக் பாஸ் கணவனா மனைவியா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி இருக்கு இல்லையா சார்? நம்ம லட்ச லட்சமா கோடி கோடியா சம்பாதிக்கலாம் சார். ஆண்கள் வெளியே போய் நம்முடைய பெருமை யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம வீட்டுல இருக்கிற மனைவிட்ட தான். அவங்க சரியா இல்லைன்னா இந்த ஆள்லாம் தோல்ல துண்டை போட்டு தான் வரணும். உண்மைதானே? தோல்ல துண்டு போட முடியுமா? தலையில தான் போடணும். உங்களுடைய பெருமை யார்கிட்ட இருக்கு? உங்க மனைவி கிட்ட, உங்க சகோதரி கிட்ட, உங்க பொண்ணுகிட்ட தான் இருக்கு. அவங்க சரியா இருந்தா மட்டும்தான் நீங்க வெளியில கம்பீரமா இருக்கலாம். அவங்க சரியா இல்லைன்னா நீங்க தோல்ல துண்டு போட முடியாது, தலையில தான் துண்டு போடணும். உண்மைதானே? யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்க சரியா இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் யாரு? ஒவ்வொரு அப்பாவும் அவங்க மேல வச்சிருக்க பாசம், ஒரு அம்மாவும் அவங்க மேல வச்சிருக்க பாசம். சார் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சின்ன வீடுன்னு ஒரு படம் சார், அதான் தீர்ப்பு. சின்ன வீடுன்னு ஒரு படம் எடுத்தாரு பாக்கியராஜ். அதுல ஒரு பாட்டு இருக்கு. இவர் போய் ஏற்கனவே சின்ன வீடு கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இவர் போய் தப்பு பண்ணிட்டு வந்துருவார், ஒரு வீட்டுக்கு தப்பு பண்ணிட்டு வந்துருவார். அதுல ஒரு பாட்டு வச்சான், வெள்ள மனோ உள்ள மச்சான் வெளியோரம் ஈரம் என்ன, பக்கத்திலே செங்கரும்ப நான் மறந்து வேலிமுள்ள போய் கடிச்சிட்டு வந்துட்டேன். சொல்றேன்னா செங்கரும்ப நான் மறந்து வேலிமுள்ள போய் கடிச்சிட்டு வந்தேன். அதுக்கு மனைவி சொல்றா, கொடு பூவுக்குள்ளும் நாகமுண்டு சாமிக்கு தான் வீடு ரெண்டு. சாமிக்கும் வீடு ரெண்டு இருக்கியா உற்றியா? இவன் அடுத்தது ஒத்துக்கிறான். கல்லையும் பாலா நீ நினைச்ச, முள்ளையும் பூவா நீ முடிச்ச. ஏம்மா நான் கல் தான், நீ பாலுன்னு நினைச்ச, முள்ளு தான் நானு, நீ பூவுன்னு நினைச்ச. இதுக்கு மனைவி சொன்ன பதில் தான் சார் இந்த பட்டிமன்றமே. என்ன தெரியுமா சொன்னாவ? போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இங்கே ராமன் இல்ல, வெள்ள மனம் உள்ள மச்சான் விழியோரம் ஈரமின்னு, பக்கத்திலே நான் இருந்தா சொர்க்கத்திலே நீ இருப்ப, கரை சேரும் காலம் இப்போ. நல்லா தெரிஞ்சுங்க, போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இங்க ராமன் இல்லைன்னு மனைவி ஒத்துக்கிறதுனால தான் பல பேர் குடும்பம் நல்லா வாழ்க்கை. இல்ல உன்னை பத்தி எனக்கு தெரியாதான்னு அதுவும் பேச ஆரம்பிச்சதுன்னா பல குடும்பம் வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். அதனால அதை ஏத்துக்கிற மனப்பான்மை யாருக்கு இருக்கு? என்ன யோசிச்சு பாருங்க. அப்போ மனைவி கணவன் என்பது எவ்வளவு கோடி கோடியா சம்பாதிச்சாலும் வீடு என்கிற அமைப்பை உருவாக்குவதற்கு பெண்கள் என்கிற ஆள் வேண்டும் இல்லையா? அதனால குடும்பம் என்கிற அமைப்புல கணவனுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் பதவி இருக்குன்னா மனைவிக்கு ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்கு. அவ அப்படி கரெக்டா இருந்தாதான் சரி, இல்லைன்னா தப்பு. அதனால எப்பவுமே குடும்பத்தின் பிக் பாஸ் கணவன் என்று வெளியே சொல்லிக் கொள்வதற்கு கூட மனைவி வேண்டும். அதனால குடும்பத்தின் பிக் பாஸ் மனைவி தான் என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.